வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூற்று தணிக்கையில் பாடம் 8ஆன இறுதி தணிக்கை அறிக்கைகளுக்கு தணிக்கை சான்றளித்தல் அப்படின்ற டாப்பிக்கை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த லெசனை ஒரு 10 மினிட்ஸில் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே இந்த DCM second செமஸ்டருக்கு தேவையான வங்கியியல் தணிக்கை அண்ட் then வந்து கடன் சார்பற்ற சங்கங்களில் நிறைய லெசன்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, இந்த கிளாஸஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், டெஃபினட்டாக பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ஒரு தணிக்கையாளர் இருக்கார். அவர் வந்து தணிக்கையை முடிச்சு விட்டுறாரு. ஒரு சங்கத்துக்கு தணிக்கை முடிஞ்சிருச்சு. அதை அந்த முடித்த தணிக்கையை வந்து யாருக்கு அந்த சான்று அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தணிக்கைத்துறை இயக்குனருக்கு குறிப்பிட்ட ஒரு ஃபார்ம் இருக்குது. அதை ஃபில் பண்ணி அந்த தணிக்கை அறிக்கையை தயார் செஞ்சு அனுப்புவாங்க. சரி, ஓகே. இதனுடைய விதி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து விதி அப்படின்னாலே 1988ஆம் ஆண்டினுடைய விதி, விதி எண் 102, கூட்டுறவு சட்ட விதிகள் விதி எண் 102 என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தணிக்கையாளர் வந்து அவங்களுக்கு அளிக்கப்பட்ட விவரங்கள், கணக்குகள் இது எல்லாமே வந்து இந்த இறுதி கணக்கு இருக்கு இல்லையா, அந்த இறுதி கணக்குக்கு கரெக்டாக இருக்குது, அது வந்து உண்மையான நிதி நிலையை பிரதிபலிக்கிறது அப்படின்ட்டு சான்றளிக்கணும். இதுதான் தணிக்கையாளருடைய வேலை. இது மட்டும்தான் சான்றளிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இன்னும் ஒரு 6 விஷயத்துக்கு தணிக்கையாளர் வந்து சான்றளிக்கிறார். அது என்னென்ன சான்று அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட், தணிக்கை குறிப்போட இருக்கிற அந்த இறுதி நிலை கணக்கு இருக்கு இல்லையா, அது வந்து சங்கத்தோட கணக்கான வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு இதோட எல்லாம் ஈக்குவலாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. தணிக்கை குறிப்போட இருக்கிற இறுதி கணக்கை இது 3 விஷயத்தோட செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே சங்கத்தில் இருக்கிற அந்த இறுதி கணக்கு சங்கத்தோட நிதிநிலையை கரெக்டாக பிரதிபலிக்குதா, அதுதான் செக் பண்ணுறது செகண்ட். அதுக்கும் சான்று தருவார். தேர்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தணிக்கையாளருக்கு தேவையான அனைத்து விவரங்களும் கரெக்டாக விளக்கப்பட்டிருக்கா, விளக்கங்களும் பெறப்பட்டிருக்கா அப்படின்றது வந்து தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, லாப நட்ட கணக்கு சங்கத்தோட உண்மையான லாபம்னா லாபத்தை காட்டுதா, நஷ்டம்னா நஷ்டத்தை காட்டுதா அப்படின்றது அதுக்கும் ஒரு சான்றிதழ் கொடுப்பாரு. ஃபிஃப்த்து பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருப்பு நிலை குறிப்பும் லாப நட்ட கணக்கும் சட்டப்படி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். சிக்ஸ்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட பதிவேடெலாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பதிவேடெலாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா, இந்த 6 விஷயத்தையும் சேர்த்து இந்த இறுதி கணக்கும் கரெக்டாக இருக்கா, இந்த இறுதி கணக்கு உண்மைத்தன்மையை வந்து பூர்த்தி செய்தா அப்படின்றத வந்து சான்றளிப்பார் தணிக்கையாளர். ஓகே, சரி, இந்த தணிக்கையாளர் வந்து சான்றளிக்கிறார்ல, அந்த வகைப்படுத்துதல் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வகைப்படுத்துதல் வந்து எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறை தணிக்கை இயக்குனருடைய சுற்றறிக்கையில் ஏதாவது வந்து ஏ கிளாஸ் சங்கம்னா இவ்வளோ இருக்கணும், அவங்களோட சுற்றறிக்கையில் என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க, பி கிளாஸ் சங்கம்னா எவ்வளோ இருக்கணும், சி கிளாஸ் சங்கம்னா எவ்வளோ இருக்கணும், டி கிளாஸ் சங்கம்னா எவ்வளோ இருக்கணும், அதன் அடிப்படையில் யாரோட சுற்றறிக்கை அடிப்படையில் அப்படின்னு கேட்பாங்க. தணிக்கை இயக்குனருடைய சுற்றறிக்கையின் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கிறாங்க எந்த வகை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த எந்த வகைப்படுத்துதல் அப்படின்றது வந்து எந்த மாநாட்டில் பேசி முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1976ஆம் ஆண்டில் நடைபெறுகின்ற பதிவாளர் மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது சங்கத்தை வகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்படியே இன்னும் கொஞ்சம் டிஃபைன் பண்ணி இது வந்து எல்லா சங்கத்தையும் வகைப்படுத்துறது சொல்கிறாங்க. இந்த விவசாய சங்கத்தை வந்து எப்படி வகைப்படுத்தணும் அப்படின்றது யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கியோட மாநாட்டில் சொல்கிறாங்க. இந்த விவசாய கடன் துறையில் எப்படி விதிமுறைக்கு உட்பட்டு வகைப்படுத்தணும் அப்படின்றது அந்த ஆர்பிஐயில் சொன்ன விஷயந்தான் வந்து பல மாநிலங்களில் பல சங்கங்களில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அப்படியே வரும். வகைப்படுத்துதல் என்றால் என்ன, எதனுடைய பேஸை வச்சு இந்த வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்தோட நிதி நிலைமை, அவங்களோட பொருளாதார வலிமை, அவங்களோட செயல்பாடு, இந்த நிர்வாகத்திறன். இந்த நிதி நிலைமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன, எவ்வளோ பங்கு மூலதனம் வச்சுருக்காங்க, அவங்க எவ்வளோ மூலதன வளர்ச்சினா எவ்வளோ வைப்புகளை திரட்டியிருக்காங்க, எவ்வளோத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து இந்த நிதி மூலதன வளர்ச்சியில் வரும். இதே பொருளாதார வலிமை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ கடன் கொடுத்துருக்காங்க, அந்த கடனை எப்படி வசூல் பண்ணுறாங்க, அவங்களோட ஃபிக்ஸ்டு நிதி நிலைப்புத்தன்மை, ஃபிக்ஸ்டாக எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்காங்க, இது வந்து பொருளாதார வலிமையில் வரும். இதே செயல்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க வந்து அவங்களோட அந்த ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ், அந்த பேங்க் க்ரோத்துக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க. நிர்வாகத்திறன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த கணக்கு பதிவேடுகளை கரெக்டாக பராமரிக்கிறது, இதுதான் வந்து நிர்வாகத்திறனில் வரும். தென் வந்து பார்த்திங்கன்னா இதனோட அடிப்படையில் 100 மார்க்குக்கு எவ்வளோ அப்படின்ட்டு மார்க் கொடுக்குறத வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து ஒரு சங்கம் 100 மார்க்குக்கு 60% மேலே எடுத்திருக்கு, அதாவது 60+ ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆ வகை சங்கமாக இருக்கும். ஓகே, இப்போ நான் மேலே சொன்னல நிதி, பொருளாதார வலிமை, செயல்பாடு, நிர்வாகத்திறன், அதுதான் வந்து கீழே வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. வகைப்படுத்துதலுக்கு பொதுவான கொள்கைகள், அதாவது வந்து ஒரு விவசாய கூட்டுறவு சங்கம்னா அந்த நிதி அப்படின்னா மூலதன வளர்ச்சி, பொருளாதார வலிமைனா கடன் கொடுத்து எவ்வளோ ஸ்டாண்டர்டாக நிற்கிது இந்த பேங்க், நிதி நிலைப்புத்தன்மை அப்படின்றது வந்து, அதுக்கப்புறம் வந்து இந்த எஸ்எல்ஆர் அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல, சிஆர்ஆர், இதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது நிதி நிலைப்புத்தன்மை. தேர்ட் ஒன்று வந்து கணக்கேடுகளை பராமரித்தல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக திறமையில் வரும். அதுக்கப்புறம் பொதுவான சேவைகளில் ஈடுபடுதல், என்னென்ன பொதுவான சேவை, இ சேவை மையம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு அந்த உர விநியோகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டா சிட்டா அடங்கல் இதை பற்றி வழங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான செயல்பாடுகள், இந்த மாநாடு நடத்துறது, பிரச்சாரம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து விஷயமாக கொடுத்துருக்காங்க. சரி, இன்னும் கொஞ்சம் டிஃபைன்டாக ஏ கிளாஸ், வகுப்பு ஏ, வகுப்பு பி, வகுப்பு சி, வகுப்பு டி, அந்த சொசைட்டிலாம் என்ன, எப்படி வந்து அதை வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். வகுப்பு ஏ அப்படின்னா அவங்கள வந்து யாரும் இன்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, யாரும் ஒன்றியமும் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணாது, மத்திய கூட்டுறவு வங்கியும் யாரும் மேற்பார்வை பண்ணவே தேவையில்லை. ஃபஸ்ட்டு பாயிண்ட், அவங்களுடைய தவணை தவறிய கடன், அதாவது வந்து வசூலாகாத கடன் வந்து 10% குறைவாக இருக்கும் அப்படின்னு, குறைவாக இருக்கும், அதாவது வந்து 10%க்கு மேலே இருக்கக்கூடாதுன்னா 10%க்குள்ளே இருக்கணும். ஓகேவா, அதுதான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தில் வந்து வேலை செய்கிற பணியாளர்கள்லாம் வந்து தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கணும். சங்கம் வந்து லாபத்தில் இயங்கி கொண்டு இருக்கிறதா இருக்கும். இதுதான் வந்து ஏ கிளாஸ் சொசைட்டி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பி கிளாஸ் சொசைட்டி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய தவணை தவறிய கடன், அதாவது தவணை கடந்த கடன், தவறியல தவணை கடந்த கடன், அதாவது இன்ஸ்டால்மெண்ட் மிஸ் ஆனது, சரியா? 25% விழுக்காட்டிற்கும் மிகாமல் இருக்கக்கூடாது, 25%க்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. கணக்குகள் ஃபுல்லாக தவறு இல்லாமல் இருக்கணும், செகண்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் நிர்வாகத்துறை வந்து அந்த தவறுகளை கரெக்டாக சுட்டி காட்டி அதை வந்து களைவதில் வந்து தனி கவனம் கொடுத்துருக்கணும். இதுதான் வந்து வகுப்பு பி. இதே வகுப்பு சி அப்படின்னா, சி கிளாஸ் சொசைட்டி அப்படின்னா தவணை கடந்து இன்ஸ்டால்மெண்ட் மிஸ் ஆன கடன் 40% உள்ளே இருக்கணும், மிகாமல் இருக்கக்கூடாது அப்படின்றத விஷயம் சொல்கிறாங்க. நிதிநிலை வந்து போதுமான அளவில் இருக்க வேண்டும். அதாவது வந்து உறுப்பினர் ஏற்கனவே போட்ட தொகையை வந்து சார் எனக்கு நான் என் கேஷ் கொடுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க அப்படின்னா அந்த deposit, SLR, CRR, cash reserve ratio, satellite liquidity ratio இதெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் டி சொசைட்டி. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவணை தவறிய கடன் 40%க்கும் அதிகமாக இருக்குது. ஓகேவா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா தவணை தவறிய கடன், அதாவது வந்து கிளாஸ் டி சொசைட்டியில் வருவாங்க. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு நிதி உதவியும் வராது. ஓகேவா? நிதியை பெற இயலாது. நிதி உதவி அளிக்கும் நிறுவனத்திடமிருந்து சங்கத்திற்கு வந்து எந்த ஒரு நிதியையும் பெற இயலாது. ஓகே, தேர்ட் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 வருஷம் வந்து டி சொசைட்டிலே இருக்காங்க ஒரு சங்கம் அப்படின்னா சங்கத்தை கலைச்சிருவாங்க. ஓகே, இதுதான் இந்த விஷயத்தில் பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு 6 விஷயம்தான். கிளாஸ் ஏ சொசைட்டினா என்ன, அதோட கண்டிஷன் என்ன, கிளாஸ் பி சொசைட்டி அதோட condition, class C, class D society. அதுக்கப்புறம் வந்து அப்படியே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் சங்கத்தை வந்து வகைப்படுத்துகிறாங்க அப்படின்றது பார்க்கணும். மொத்தம் 4 விஷயம்: நிதி, பொருளாதார வலிமை, செயல்பாடு, நிர்வாகத்திறன். இதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து எந்த மாநாட்டில் தணிக்கைன்னு ஒரு விஷயம் கொண்டு வரணும், தணிக்கையோட வகைப்படுத்தலை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1976. இதே வந்து விவசாயிகளுக்காக கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RBI கொண்டு வந்திருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டோட சட்டம் வந்து இந்த தணிக்கையை பற்றி பேசுது, தணிக்கையை ஆய்வு செய்யணும், அந்த பதிவேடெல்லாம் ஆய்வு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி எண் 102. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இறுதி தணிக்கையில் தயாரித்தல் பற்றி, அறிக்கை தயாரித்தல் பற்றி இருக்கிற லெசன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.